நமசிவாய வணக்கம். செல்வம் பெருக சில ரகசியங்கள் என்ற இந்த பதிவை OM SADHASIVA SIDDHAR KALALAYAM பதிவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. ஒரு தினங்களில் இந்த காரியங்களை செய்தால் வாழ்வில் வளம் பெறும் என நமது சாஸ்திரங்கள் கூறுகிறது. அதன் அடிப்படையில் வெள்ளிக்கிழமைகளில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள், அதனால் நாம் அடையக்கூடிய பலன்கள் என்ன என்பது இந்த பதிவு. வெள்ளிக்கிழமை வீட்டிற்கு புதியதாக உப்பு வாங்குவது, கல்லுப்பானாலும் சரி அல்லது பொடி உப்பானாலும் சரி, புதியதாக உப்பை வாங்குவது மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுபோன்று அரிசி, தினம் அரிசி வாங்காமல் மாதம் ஒரு முறை வாங்கினாலும் கூட அதை வெள்ளிக்கிழமைகளில் வாங்கினால் மிகுந்த நன்மையை ஏற்படுத்தும். வாரத்திற்கு ஒரு முறை உணவில் கீரை சேர்த்து கொள்வது சுகம். ஆனால் அதை வெள்ளிக்கிழமையில் சேர்த்து கொண்டால் மிகுந்த அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் என நம் குறிப்புகள் சொல்லுகிறது. சில கனிகளை புசிக்க வேண்டும் நலன் கருதி, ஆனால் சில நாள் பார்த்து வெள்ளிக்கிழமையில் பெண்கள் நெல்லிக்கனியை தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்ல, பண பரிவர்த்தனை என்பதும் அவசியம். இந்த பண பரிவர்த்தனை நேரடியாக கையில் பணம் மாற்றுவது வெள்ளிக்கிழமைகளில் தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் எவையானாலும் வெள்ளிக்கிழமையில் தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்ல, அரிசி சுத்தம் செய்வது, புடைப்பது ஆகிய கிராமப்புறங்களில் செய்து பார்த்திருப்போம். அதை வெள்ளிக்கிழமைகளில் இவ்வாறு அரிசிகளை புடைக்கக்கூடாது, சுத்தம் செய்தல் இவை கூடாது. அதே போன்று அரிசியை வாணலில் இட்டு வறுக்கக்கூடாது ஆகிய போன்ற செயல்கள், மேற்சொன்ன செயல்கள் வெள்ளிக்கிழமைகளில் செய்தும் சில காரியங்களை வெள்ளிக்கிழமைகளில் தவிர்த்தும் வாழ்வில் வெற்றி பெறலாம். ஓம் நம சிவாய. வாழ்க சித்தர்களை, வளர்க எம்பெருமான் போகர் நாமம்.